என் பார்ந்தவர்களே சமூக நீதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அதாவது எல்லாருக்குமே ஒரே அளவான நீதி கிடைக்கணும் நியாயம் கிடைக்கணும் முக்கியமாக கல்வித்துறை அப்படின்னு பார்க்கும்பொழுது நான் பலவிதமான பெற்றோர்களை பார்க்குறேன் பலவிதமான மாணவர்களை பார்க்குறேன் பல பள்ளிக்கூடங்களுக்கு நான் ஆலோசகராக போகிறேன் முக்கியமாக இந்த பள்ளி இறுதி ஆண்டு டென்த்து ப்ளஸ் டூ இந்த ரெண்டு வருடங்களில் அவங்க எந்த அளவுக்கு படித்து மார்க் வாங்குகிறாங்களோ அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய அடுத்த எண்பத்தஞ்சு ஆண்டுகளுடைய வாழ்க்கையும் தரம் இருக்கும் நல்லா தெரியுது ஆனால் எந்த அளவிற்கு இந்த பெற்றோர்களும் மாணவர்களும் இதை உணர்கிறாங்கன்றது தான் கேள்விக்குரிய இன்றைக்கி ஒரு கவுன்சிலிங் பண்ணேன் ஒரு ஸ்டூடெண்ட்டு டென்த் வரைக்கும் நல்லா படித்தார் அப்புறம் என்னாச்சோ தெரியல அந்த கொரோனா பீரியடில் இந்த படிக்கிற பழக்கம் போயிடுச்சு அவரோட பெற்றோரை வந்திருந்தாங்க ப்ளஸ் டூ என்ன பண்ண போகிறான்னு கேட்குறேன் நான் என்ஐஓஎஸில் படிக்க போகிறேன் ஓப்பன் ஸ்கூலிங் தப்பு கிடையாது என்ஐ இஸ் என் அமேசிங் போர்டு ஆனால் அவரோட டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணும்பொழுது எதனால் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவும் நீ முழு நேரம் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற அப்படின்னு கேட்குறேன் அது பதில் வரலை என்ஐ வயசுன நிறைய இடங்களை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் இன்ஃபேக்ட் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு ஒரு பதிவில் பள்ளிக்கூடம் போகாமையே டென்த்துக்கு அப்புறம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்காமையே ஐஏஎஸ் எக்ஸாமே க்ராக் பண்ண கேசஸ் எல்லாம் நான் டிஸ்கஸ் பண்ணிருக்கேன் அல்லது ஒரு விளையாட்டில் ஒரு பையனுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது அதனால் அதில் முழு நேரத்தை அதில் கவனம் செலுத்திட்டு என்ஐஓஎஎஸ் பாஸ் பண்ணிட்டு ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிட்டு ஏதோ ஒரு டிகிரி வாங்கிட்டு அவர் அந்த விளையாட்டு துறையில் போகிறதுக்கு என்ஐஓஎஸ் பயனுள்ளதாக இருக்கும் இல்லை ஒரு பெரிய பிஸி லாயர் இருக்கார் சுப்ரீம் கோர்ட் லாயரு அல்லது ஹைகோர்ட் நாயர் நிறைய ப்ராக்டிஸ் இருக்கு அவருக்கு அவருடைய மகன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாரு அவர் கன்வென்ஷனாக டென்த்து அதுக்கப்புறம் ப்ளஸ் டூ அதுக்கப்புறம் ஒரு டிகிரி அதுக்கப்புறம் லா அப்படின்னு படிக்காமல் அவர் என்ஐ வயஸ் மூலமாக படிச்சுட்டு ஒரு சட்ட படிப்பை அஞ்சு வருஷம் படிக்கிறோம் அதனால் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ என்ஐ வயசு மூலமாக படிக்கிறது தப்புன்னு சொல்லலை ஆனால் எந்த காரணத்திற்காக ரெகுலர் கிளாஸை அவாய்ட் பண்ணி என்ன வயசு தான் முக்கியம் அந்த ஸ்டூடெண்ட்டுடன் ஒரு ரொம்ப நேரம் பேசினேன் நான் அவர்கிட்ட கேட்டேன் என்னப்பா ஏ அதனால் ஒருவேளை நீ லேசியாக இருக்கியா இல்லை படிப்பு மேலே வெறுப்பம் வந்துடுச்சா இல்லை இந்த கொரோனா பீரியடில் ஒரு ஒரு பழக்கங்கள்லாம் மாறி போச்சா இல்லை உங்களுக்கு நண்பர்கள் பிரச்சனையா ஒரு சீரியஸ்னஸ் இல்லாத வாழ்க்கையா இல்லை உங்களுக்கு குறிக்கோளே இல்லையா எல்லாம் பேசிட்டே வந்தேன் நான் அவங்க பெற்றோர் வந்துருந்தாங்க அவங்க இருந்தாங்க ரொம்ப ஒரேடாக இருக்கங்க இவரை பற்றி தான் எங்களுக்கு கவலையே இதில் என்ன ப்ராப்ளம்னா என்ன தான் ஒரு பெற்றோர் கவலைப்பட்டாலும் கன்சேண்டாக இருந்தாலும் அந்த கவலை இந்த குழந்தைகள் மனசில் போகாத வரையில் அந்த ஒரு படிக்கணும் நிறைய மார்க் வாங்கணும் ஒன்றுக்கு வரணும் என்ற ஒரு இயர்னிங்னு சொல்லுவாங்க அது அந்த குழந்தைகள் மனசில் வராத வரையில் அப்படியே பட்டும் படாமையாக இருப்பாங்க அந்த ஏஜில் சீரியஸ்னஸ்ஸும் தெரியாது இது ஒரு பக்கம் மாணவர்களை பொறுத்தவரை இன்னொரு பக்கம் சில பெற்றோர்களை சந்தித்தேன் அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்கிறாங்க நாங்கள் வகுப்பில் சொல்லிக் கொடுக்குற பாடம் மட்டும் பற்றாது ஏன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் டைம் கிடைக்கும் நாற்பது நிமிஷம் பீரியடில் அஞ்சு நிமிஷம் முன்னாடி அட்டண்டன்ஸ்க்கு போய்டும் கடைசி அஞ்சு நிமிடம் இங்கே போயிடும் ஒரு முப்பது நிமிடம் தான் கிடைக்கும் அதனால் அந்த முப்பது நிமிஷத்தில் ஒரு டீப்பாக படிக்க முடியாது போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ அதனால் எக்ஸ்பர்ட் வச்சு நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம் ஏன்னால் எப்படி இருந்தாலும் நம்ம அதை எடுக்கலை அப்படின்னா நீங்கள் டியூஷனுக்கு தான் போவீங்க டியூஷன் போகும்போது அங்கே என்ன தரமாக சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது ஏன்னெண்டா இங்கே ஃபிசிக்ஸ் எடுத்தால் இங்கே கெமிஸ்ட்ரி எடுத்துகிட்டு இருப்பாங்க இங்கே மேத்ஸ் எடுத்தால் இங்கே பயாலஜி எடுத்துகிட்டு இருப்பாங்க இங்கே பயாலஜி எடுத்தால் அங்கே வேறு எதனா ஒரு சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க அந்த கனெக்ஷனே இருக்காது அதனால் பள்ளிக்கூடத்துலேயே உங்களுக்கு இரண்டு மணி நேரம் வல்லுநர்களை கூட்டு வந்து எக்ஸ்பர்ட்ஸை கூட்டு வந்து கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னா பிடிவாதமாக பேரண்ட்ஸ்லாம் வானவே வாணாங்க அப்படின்ட்டாங்க எதனால் வாணான்னு சொல்கிறாங்கன்னா ஜென்யூனாக எங்களால் அஃபோர்ட் பண்ண முடியாது எங்கிட்ட அந்த அந்த வசதி இல்லை நியாயமான மறுப்பு தான் நான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அதே நிலையில் இருக்கக்கூடிய உணர்வு பெற்றோரை சந்தித்தேன் நேத்திகி அந்த மேடம் உடைய ஒரு பெரிய பையன் வந்து ப்ளஸ் டூ படிக்கிறாரு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் சின்ன பையன் வந்து டென்த்து போர்டு எக்ஸாம் இந்த வருஷம் எழுதுப்பார் வர கல்வியாண்டில் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க எனக்கு பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுக்குற நேரம் பத்தில் அதனால் நான் வந்து இவரை வந்து நான் எக்ஸ்போர்ட் கோச்சிங்க்கு அனுப்புகிறேன் மூணு சப்ஜெக்ட் நான் எக்ஸ்போர்ட் கோச்சிங் அனுப்புகிறேன் மேத்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மூணுத்துக்கு அனுப்புகிறேன் யார் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா ஆன்லைன் டியூஷன் எடுக்கிறாங்க பெங்களூர்லேருந்து ஒருத்தர் எடுக்கிறாரு யூஎஸில் ஒரு ஒரு மேடம் இருக்காங்க இங்கே வேலை செஞ்சு ரிட்டையர் ஆக இங்கே போய் செட்டில் ஆனவங்க அங்கே இருக்காங்க அந்த அம்மா எடுக்கிறாங்க அப்புறம் ஹைதராபாத்லேருந்து ஒருத்தர் எடுக்கிறாங்க எப்படி இவர் அவங்கள எடுக்கிறாங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்துட்டேன் ஒரு லேப்டாப் வாங்கி கொடுத்துட்டேன் இத்தனைக்கும் பெரிய வசதியான குடும்பம் கூட கிடையாது சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவங்க சொல்கிறாங்க ஒரு செகண்ட் ஹேண்டு லேப்டாப் கிடைச்சது அது வாங்கி கொடுத்தேன் ஹெட்ஃபோன் போட்டுக்கிறாரு நோட் புக் வச்சுக்கிறாரு நானே போய் பார்த்தேன் இந்த குழந்தை எப்படி படிக்கிறாங்கன்னுட்டு எவ்வளோ கட்டுறீங்க டியூஷனுக்கு அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கட்டுறேன் ஆனால் ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது பள்ளிக்கூடத்தை பேரில் எந்த விதமான பிரச்சனை எங்களுக்கு கிடையாதுங்க ஆனால் அந்த நாற்பது நிமிஷம் எங்களுக்கு பத்தலை இவரை டியூஷன் அனுப்புறது எனக்கு பிடிக்கல இப்போ பாருங்கள் ப்ரையாரிட்டின்ற ஒரு வார்த்தை உண்டு முதல்ல சொன்ன அந்த மாணவனுக்கு தன்னுடைய வாழ்க்கையை பற்றி ப்ரையாரிட்டி இருக்கான்றது கேள்விக்குறி இரண்டாவது சொன்ன அந்த பெற்றோர்களுக்கு படிப்புக்கு ப்ரையாரிட்டி எதனா ஒரு இடத்துல செலவை கட்டுப்படுத்தி இதில் செலவு பண்ணணுன்ற ப்ரயாரிட்டி இருக்கணும் அது இருக்கான்றது கேள்விக்குறி ஏனென்றால் அந்த பணம் இல்லைன்றது ஜென்வன் அதை நான் கண்டிப்பாக நான் மறுக்க மாட்டேன் அதே நிலையில் இருக்கக்கூடிய மூன்றாவது பெற்றோர் பொழுது இந்த ரெண்டு வருஷமும் அவங்க நிறையா மார்க் வாங்கினாங்க ஏனென்றால் அப்போ தான் அவங்களுக்கு கிடைச்ச சீட்டு ஒன்று கிடைக்கும் நீங்கள் பார்த்தீங்களானா இந்த மூன்று தரப்பு மாணவர்களும் ஒரே இலக்கை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க அந்த இலக்கு தான் நல்ல வேலை ந நல்ல ஒளிமயமான எதிர்காலம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மூணு விதமான பெற்றோர்களுக்கும் யூனிஃபார்மாக இருக்கப்படுது அதில் ஒன்றும் வித்தியாசமே கிடையாது இவங்க ப்ரையாரிட்டி கொடுத்தாங்களா சீரியஸாக எடுத்துனாங்களா இவங்கள்ட பணம் இருந்ததா இல்லையா இதை கொண்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அமைய இல்லை அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது ரிகார்ட்லெஸ் ஆஃப் ஆல் தீஸ் திங்ஸ் இந்த இடத்துல தான் நான் கொஞ்சம் ஒரேடாகவே இருக்கேன் ஏனென்றால் படிப்புக்கு ப்ரையாரிட்டி கொடுக்காத ஒரு மனநிலை இருந்தால் எந்த அளவுக்கு அந்த குழந்தைகளை அது பாதிக்கும் என்று இந்த இடத்துல தான் நான் மீண்டும் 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 சொல்கிறேன் மாணவர்களுக்கு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் பெற்றோர்களுக்கு பெற்றோர் கல்வி இயக்கம் தேவை ஆசிரியர்களுக்கு நன்றாக பாடத்தை எடுக்கக்கூடிய அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் தேவை இது மூன்றும் இருந்தால்தான் தான் இது போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அடுத்த பதிவில் பார்க்கலாம்